அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எதுக்காகனா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற கேட் வந்து என்னுடைய கேட். நான் வந்து 6-7 வருஷமாக எங்கள் கூட இது வந்து ட்ராவல் ஆகிட்டு வருது. என்னுடைய லைஃப்பில் இந்த கேட் வந்து ரொம்ப பெரிய ஒரு சேஞ்சஸ் கொடுத்த கேட் இது. ஒரு தெரிஞ்சவங்க மூலமாக ஒரு 2 மாதம் குட்டியாக வந்து எங்ககிட்ட இவ வந்தா. இவ வந்த பிறகு தான் எங்களுக்கு பெட்ஸ் மேலேயே ஒரு ரொம்ப அஃபெக்ஷன் வந்துச்சு வளர்க்குறதுக்காக. இந்த கோரிமானா எங்களுக்கு எங்கள் ஃபேமிலியில் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். இந்த குட்டி வந்து நிறைய குட்டி போட்டுட்டா. இவளே ஒரு பாட்டியாகி கொள்ளு பாட்டியாகி அந்த ஸ்டேஜுக்கெலாம் வந்துட்டா. இவ ஃபஸ்ட்டு வாட்டி போட்ட குட்டிங்க எல்லாமே இப்போ கூடவே என் கூட வீட்லேயே இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க போட்ட குட்டிங்க எல்லாமே நாங்கள் வந்து அடாப்ஷனுக்கு கொடுத்துருவோம். இப்போ என்னென்னா, கோரிமாவை 2-3 நாளாக காணோம் ஃப்ரெண்ட்ஸ். சஹர் நேரத்தில் விண்டோலேருந்து வெளியில் போனவ இன்னும் வந்து வீடுக்கே வரலை. 3 நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கோரிமாவை காணோம். எங்கே போனால் என்ன ஆனால் ஒன்றும் தெரியல. நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் தேடிட்டு தான் இருக்கோம். என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் துவா செய்யுங்க என்னுடைய கோரிமா கிடச்சிடணுன்னு. அவள் எங்கே போனானே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு வழியும் தெரியாது. இது புது வீடு நாங்கள் வந்து ஷிஃப்ட் ஆகிருக்கிறதுனால அவளுக்கு வழியும் தெரியாது. என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப மனசு கஷ்டமாகி தான் நான் இந்த வீடியோ போடுறேன். எல்லோரும் எனக்காக துவா செய்யுங்க, என்னுடைய பெட் கோரிமா கிடைக்கணும்னு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.